மக்கள் குறைதீர்ப்பு முகாம், பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கல். கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியம் ராமநத்தம் ஊராட்சியில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான திரு சி.வே. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கவனமாக கேட்டறிந்தார். தொடர்ந்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்கள் முன்வைத்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் பொதுமக்களுக்கு பல்வேறு சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வணக்கம். காவல்துறை, நம்முடைய உள்ளாட்சியினுடைய பிடிஓ சிகாமணி தம்பி, டிஎஸ்ஓ தம்பி புஷ்பராஜ், காவல்துறை ஆய்வாளர், காவல்துறை சார்ந்த அன்பு நண்பர்கள், பத்திரிகை துறை சார்ந்தவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் இது வரைக்கும் போன ஊர்லேயே இவ்வளோ அமைதியாகவும் கட்சிக்காரங்க இவ்வளோ பேர் வந்து பார்த்தது இந்த ராமநத்தம் தான். அதுக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உள்ளபடியே நான் வந்து பெருமைக்காக சொல்ல, இவ்வளோ முறைப்படுத்தி இவ்வளோ பேரையும் எழுதி கிட்டத்தட்ட ஒரு 10 நோக்கம் உங்களுக்கு தெரியும். இந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னு நீங்க பார்க்கணும். தயவு செஞ்சு நம்ம ஓட்டுக்காக மட்டும் மக்கள்கிட்ட போய் ஜனங்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு ஓடின்னு நினைக்கக்கூடாது.
ஒவ்வொரு ஊருக்கும் நான் போறதுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா, இந்த மக்கள் ஒரு நல்ல முதலமைச்சர் நாட்டை ஆண்டுட்டு இருக்காரு. இந்த மக்களுக்கு என்ன தேவை? தண்ணி பிரச்சனை இருக்கா, சாலை பிரச்சனை இருக்கா, இது கரண்ட் பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். எல்லாத்தையும் ஒரே நாள் நம்ம செஞ்சிட முடியாது. ஆனாலும் அடிப்படை தேவை, குடிக்கிற தண்ணி வேணும், லைட்டு வேணும். அது என்ன நம்ம கட்சிக்காரங்க பாருங்க. அதை பார்த்தா தான் நாம நாளைக்கு அவங்கள்ட்ட போய் நம்ம நெஞ்சிலிருந்து நிற்க முடியும். ஓட்டு யாரு வேணாலும் போட்டோம், அது வேற விஷயம். யாரு நல்லவங்கன்னு அவங்களுக்கு தெரியும். எந்த நாட்டை யார் நல்லவங்க ஆளுவாங்க, யாரு ஓட்டு போட்டா நல்லதுன்னு மக்கள் ஒன்றும் தெரியாதுங்களா? இந்த காலத்துல ஏமாற்ற முடியுமா ஜனங்களை? அதனால அந்த முடிவு உங்கள்ட்ட இருக்கட்டும். நாம செய்ய வேண்டியது சேகரா இருக்கட்டும், பட்டா இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், கலை வைஸ் சேர்மன் நம்ம அங்கமுத்து எல்லாரும் நான் சொல்லிக்கிற விரும்புறது என்னன்னா, நம்ம இந்த ஊர்ல அந்த மெயின் ரோட்ல பஸ் ஸ்டாண்ட் நான் தான் கட்டி கொடுத்தேன். நிறைய பேர் நீங்க தெரிஞ்சுங்க. அந்த கீழே இருக்கிற தளம் பூரா நான் தான் போட்டு கொடுத்தேன். இருக்கிற ஊர்லயே சிங்கப்பூர் மாதிரி இந்த ராமநாத காலனி ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சிமெண்டோட நான் தான் போட்டு கொடுத்தேன். எல்லா தெருவிலும் அகலமான ரோடு போட்டிருக்கு. யார் போட்டாங்க? நான் தான் எம்எல்ஏ இருக்கும்போது, சேர்மனா இருக்கும்போது, நம்ம முதலமைச்சர் தலைவர் கலைஞர் இருக்கும்போது எல்லா ரோடும் போட்டோம். ஏன் என்ன சொல்ல போனா அந்த இது சுடுகாடு வரலையும் போட்டு போனோம். எல்லா வேலையும் தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த விளக்கு இருந்தால் உடனே லைட்டை போட்டு விடுங்க. தண்ணி பிரச்சனை தீர்க்கணும். குடிக்கிற தண்ணியும் லைட்டும் மிக முக்கியம். இந்த பணிகளை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று. ஏன்னா ஒரு மந்திரியே எல்லாம் பார்க்க முடியாது. என்ன இருக்குன்னு சொன்னா அதிகாரி வந்திருக்காங்க. இங்க ஒரு குளத்தெரு முதலமைச்சர் நாடெல்லாம் எல்லாருக்கும் மழை பெஞ்சு சுபிட்சமா இருக்காங்க மக்கள். முன்னெல்லாம் போனீங்கன்னா மாசி மகத்துக்கு தண்ணி இருக்கலாம், குழி போட்டு தான் தண்ணி எடுக்கணும். இப்ப பாரு, ஆத்துல தண்ணி ஓடுது, காவேரியில தண்ணி ஓடுது, நம்ம ஊர்ல ஓடுது, விருதாச்சலம் ஆத்துல ஓடுது, வைகையில் எல்லா ஊர்லயும் தண்ணி நல்லா செழிப்பா இருக்கு. குடிநீர் நம்ம முதலமைச்சர் வந்து 5 வருஷம் ஆகுது, எங்கேயோ தண்ணி பஞ்சம் வந்திருக்கா? என்ன காரணம்? நல்ல முதலமைச்சர், நல்ல மனிதர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தால் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். நீங்கள் நல்லா இருக்கிறோம். என்ன குறை இருந்தா சொன்னீங்கன்னா நிவர்த்தி பண்ணி தரேன். அதான் சாக்கடை சரி பண்ண சொல்றீங்க, சொல்லியிருக்கேன் வீடியோ சார் அதிகபட்சம் 10 நாள் 15 நாள்ல நான் இன்னொரு நாளைக்கு திடீர்னு வருவேன். வந்து மாறி எல்லாத்தையும் கூப்பிடுவேன் தம்பின்னு நம்ம குரு பிரசாத்தை சொல்லுவேன். குரு பிரசாத், நம்ம வந்து மக்கள்கிட்ட ஓட்டுக்காக மட்டுமே போய் மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன இருக்குன்னு என்ன கேட்க போறாங்க? தண்ணி இல்லை, லைட் இல்லை, ஏதோ கேட்க போறாங்க. அதை நம்ம செஞ்சு கொடுத்துடணும். அது உன் பொறுப்பு தான் அதெல்லாம். சரியா? நல்லா இருக்கீங்களாம்மா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். கீழே போய் நம்ம இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.